எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கருப்பு கொண்டக்கடலை வச்சு தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த தோசை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சத்தான உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கருப்பு கொண்டக்கடலை இட்லி அரிசியும் எடுத்து வச்சுருக்கிறேன். அளவுக்கு வந்து நான் இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து கொண்டக்கடலை, முக்கால் கப்பு வந்து இட்லி புழுங்கல் அரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டு, இப்போ காலையில் டிஃபன் செய்கிறதுக்காக நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரிசியும் கொண்டக்கடலையும் நம்ம ஒரே முறையே போட்டுக்கலாம். ஏன்னா மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் வந்து ரெண்டும் ஒன்றா சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம். நம்ம உடனே அரைச்சி செய்கிறதுனால ஒரு 2 டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் அரைச்சதே பார்த்தீங்கன்னா தோசை மாவு பக்குவத்துக்கு தான் அரைச்சிருக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு கலந்து வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தோசைக்கல்ல சூடு ஏறிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து மொத்தமாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இல்லை ரொம்ப நைஸாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். எப்படி ஊற்றினாலும் இந்த தோசை வந்து ரொம்ப நல்லா வரும். இந்த தோசை மேலே வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். சைட்லேயும் கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சத்தான தோசை, உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம எடுக்கும் போதே பாருங்கள் எப்படி அதுவாக தானாக வருது பாருங்கள். நாங்கள் வந்து இந்த கொண்டக்கடலை வந்து ரேஷன் கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். அரிசி போடும்போது நமக்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டக்கடலை தான் இது. நம்ம இது கூட வந்து எதுவுமே சேர்க்கவே இல்லை. கலர் கூட பாருங்கள், அந்த கருப்பு கொண்டக்கடலை சேர்த்ததுனால வெறும் இட்லி அரிசி, காரத்துக்கு நம்ம வந்து பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நல்லா இது தோசை ஊற்றும் போது அவ்வளோ ஒரு மனம். அந்த பெருங்காயத்தூள், சீரகம், பச்சை மிளகாய் வாசனை, இஞ்சிலாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெறும் தோசையை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக.
கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஒரு அருமையான சத்தான தோசை வந்து செஞ்சிட்டோம். பாருங்கள், ஒரு அருமையான தோசை. நம்ம மசால் தோசை கூட இந்த அளவுக்கு நைஸாக வராது. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிறுதானிய தோசைலாம் வந்து சூடாக சாப்பிட்டோன்னா நம்ம சுட்டு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்செல்லாம் அந்த தோசைலாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து சுடும் போதே சூடாக சாப்பிட்டீங்கன்னா 2 தோசைன்றது 4 தோசை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் தோசை. நீங்கள் நைட்டு வந்து டின்னருக்கு என்னென்னா காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு செய்யுங்க. காலையில் செய்யணும்னா நைட்டு ஊற வச்சுட்டு செய்யுங்க. ரொம்ப ஈஸி தான். டக்குன்னு வந்து ஊற வச்சுட்டா காலையிலேருந்து அரைச்சி உடனே செய்யும் போது சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.